ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, அம்மா நீங்கள் வந்து காலை வணக்கம் சொல்கிறதும் நீங்கள் ஹாப்பியாக நீங்கள் வந்து சந்தோஷமாக நீங்கள் என்ஜாய் பண்ணி வீடியோ போடுறதுக்காகவும் தான் நாங்கள் வந்து வீடியோவே பார்க்குறோம் உங்கள் சேனல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த காலை நேரத்தில் ஒரு நன்றியை சொல்லலாம். நிறைய பேர் வந்து எனக்காக நிறைய பேர் வந்து எனக்காக கமெண்ட்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதையும் பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எனக்காக இவ்வளோ தூரம் ஒரு ஆறுதல் கமெண்ட்டு ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் காய்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருந்தேன். இது வந்து மயில் மாணிக்கம் விதைங்க, யாருக்காவது வேணால் சொல்லுங்கள். கலர் சூப்பராக பூப்பாங்க. அது இன்றைக்கி பூக்களை தான் பார்த்தேன். இன்றைக்கி என்ன கலர் பார்க்கலான்னாக்கா, இந்த நம்ம கோமதி பிரியா சிஸ்டர் கொடுத்தது உங்களுக்கு கலர் தெரியுதா? அந்த கலர் தான். இந்த ரெட் வெண்டைக்காயை இன்றைக்கி பறிக்கிறது அப்படிங்கிற முடிவு. இந்த கொத்தவரை விதையை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், சரிங்களா? அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம தோட்டத்து விதைகள் வந்து நமக்கு சேகரிச்சுட்டு அனுப்பலாம் அப்படின்னு. இந்த பாருங்கள், இவங்கெல்லாம் பூக்க காத்துன்னு இருக்காங்க. அப்புறம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்கா, இங்கே பாருங்கங்க, என்ன ஒரு துளிர் பாருங்கள், ரோஸ் மட்டும் விட்டுருக்காங்க, தெரியறதா? இங்கே பாருங்கள், நான் எல்லா செடியும் கட் பண்ணி விட்டேன். ரோஸ் எல்லாம் அவங்க அழகாக தழுத்துருக்காங்க. ஒரு கனகாம்பரமும் பூத்துருக்காங்க. இந்த ஒயிட்டு இது அஞ்சு மந்தாரையும் நான் தரேன் உங்களுக்கு. கீழே நிறைய பூத்துருந்தது. அப்புறம் நான் இன்றைக்கி என்ன சொல்ல பாருங்கள், இவங்களும் துளிர் வந்திருக்காங்க பாருங்கள், அழகாக துளிர் வந்திருக்காங்களா? இங்கே பாருங்கள், கொத்து ரோஸுங்க இது, இதுங்களும் துளிர் வந்திருக்காங்களா? அப்புறம் நான் வந்து பாட்டில் செடியெல்லாம் நட்டுட்டேன் பாருங்கள். நேற்று காமிச்ச பாட்டு அவ்வளவு புல்லையும் எல்லா செடிகளையும் இருந்து ஓரளவுக்கு நான் எடுத்துட்டேன். அதை தான் நான் இன்றைக்கி சொல்ல விரும்புகிறேன். நிறையவே நல்ல நல்லாவே செடிகள்லாம் அழகாக வளர்ந்துருக்காங்க. இங்கேயும் ஒரு ரோ வச்சுட்டேன். சாமந்தியும் நட்டாச்சு, எல்லாம் நட்டாச்சு. விதைகள் ஷேர் பண்ணுங்கிற முடிவில் தான் இருக்கேன். கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா அடுத்த வாரம் நவராத்திரி ஆரம்பிக்கிறது இல்லையா, அதனால நான் பிஸி ஆயிடுவேன். இதோட உங்களுக்கு நான் என்னன்னு நான் வந்து உரம் கொடுத்த வீடியோவையும் அனுப்புகிறேன். நன்றி. அப்புறம் வந்து இந்த பாருங்கள், இந்த கொத்தவரையோட விதையத்தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஷேர் பண்ணுறேன். இந்த கொத்தவரை பார்த்தீங்களா எப்படி காய்ச்சிருக்கா பாருங்கள். வேசங்க பாருங்க, இது வந்து வெறும் இது என்னன்னா நான் சேர்த்து வச்ச நாலு நாள் சேர்த்து வச்ச கழனியில் கொஞ்சம் புளிச்ச மோர் அதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து கொண்டு வந்திருக்கேன். பாருங்கள், மல்லி செடி, கனகாம்பரம் எல்லாத்துக்கும் கொடுக்கறது தான். உழஞ்சிட்டு உழஞ்சின்னு இருக்காங்க. அப்புறம் எல்லா செடிகளுக்கும் சாயங்காலம் தான் இப்போ நான் கொடுத்துட்டுருக்கேன். உரம் நல்லா கலக்கிறதுக்காகவே இந்த டப்பு வாங்கினது தான். பாருங்க, மல்லி செடி மொட்டு.